வேண்டவே வேண்டாம். ஈரோடு கிழக்கு தேர்தலை பார்த்து அப்படியே விலகிய அதிமுக பாஜக, இதுதான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலில் இருந்து பெரிய கட்சிகள் அடுத்தடுத்து விலகி வருகின்றன. பாஜக இதில் போட்டியிடவில்லை, அதிமுக போட்டியிடவில்லை, அதே போல தேமுதிகவும் போட்டியிடவில்லை. ஈரோடு கிழக்கு தொகுதியில் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்த வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் பதினேழாம் தேதி கடைசி நாளாகும். இறுதி வேட்பாளர் பட்டியல் வரும் இருபதாம் தேதி வெளியாகும். காங்கிரசினுடைய மூத்த தலைவர் E V K S Elangovan M L A மறைவை அடுத்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு தேர்தல் நடக்கிறது. மேலும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்துவிட்டது. இந்த ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலில் திமுக இந்த முறை போட்டியிடுகிறது. நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் congress கட்சியுடன் கலந்து பேசியதில் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தொகுதியில் போட்டியிடுவதாக முடிவெடுக்கப்பட்டது. வருகிற ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் கழக வேட்பாளராக வி சி சந்திரகுமார் திமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் போட்டியிடுவார் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். நேற்று பாஜகவும் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் அறிவிப்பு. தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தில் நடைபெற்று வரும் மக்கள் விரோத ஆட்சியை பார்த்து வருகிறோம். மற்றொரு பக்கம் எல்லா துறைகளிலும் ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மற்றும் வேலையின்மை, பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் என யாருக்குமே பாதுகாப்பின்மை இல்லை என தமிழகம் ஒரு இருண்ட காலத்திற்கு தள்ளப்பட்டுகிறது. மற்றொரு பக்கம் சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வழங்கிய அரசியல் சாசன சட்டத்திற்கு நேர் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது திமுக அரசு. இந்த ஆட்சியின் அவலங்களை தினந்தோறும் சந்தித்துக் கொண்டுள்ள மக்கள் இது திராவிட மாடல் இல்லை, டிசாஸ்டர் மாடல் என்று உரக்க சொல்ல துவங்கிவிட்டனர். ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை நடைபெறவிருப்பது இடைத்தேர்தலுக்கான இடைத்தேர்தல் மற்றும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலின் போது பொதுமக்களை பட்டியில் வைத்து கொடுமைப்படுத்தியதை பார்த்தோம். ஆளுங்கட்சி என்ற அதிகார மமதையில் திமுக தேர்தல் விதிமுறைகளை மீறி செயல்பட்டதை நாம் அனைவரும் எதிர்கொண்டோம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் திமுகவை முழுமையாக அகற்றவிருக்கும் தேர்தல். அந்த இலக்கை நோக்கியே தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மேலும் அப்படி இதன் நடுவே இடைத்தேர்தலில் மீண்டும் கால்நடைகளைப் போல பொதுமக்களை அடைத்து வைக்க திமுகவை அனுமதிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி விரும்பவில்லை. மக்கள் நலன் விரும்பும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்கள் அனைவரும் நன்கு கலந்தாலோசித்த பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி புறக்கணிப்பதாக முடிவெடுத்துள்ளோம். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை அகற்றி மக்களுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் நல்லாட்சியை வழங்குவதே எங்கள் இலக்கு என்றும் கூறியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.